2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு 2 நாட்களுக்கு முன்பு திமுக தலைவர் மற்றும் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலினை சந்தித்தது. இது மரியாதை நிமித்தமான அறிமுக கூட்டம் என்று அதிகாரப்பூர்வமாக கூறப்பட்டாலும் பின்னணி விவரங்கள் ஒரு முக்கிய அரசியல் பேச்சுவார்த்தை என்பதை வெளிப்படுத்துகின்றன. காங்கிரஸ் சார்பில் பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஆல்வா மற்றும் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் சந்திப்பில் பங்கேற்றார்கள். ஆனால் உண்மையான அரசியல் உரையாடல் நடந்தது ஸ்டாலினும் கிரிஷ் சோடங்கரும் இடையில்தான் என்று தகவல் வெளியாகியுள்ளன. ராகுல் காந்தியின் நெருங்கியவரும் தேர்தல் வியூக நிபுணருமான கிரிஷ் சோடங்கர் ஸ்டாலினிடம் நேரடியாக 2 முக்கிய கோரிக்கைகளை வைத்ததாக கூறப்படுகிறது. முதலாவது, காங்கிரஸ் இந்த முறை 70 தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறது. முந்தைய தேர்தலில் 25 தொகுதிகள் மட்டுமே போட்டியிட்ட காங்கிரஸ் தற்போது வலுவடைந்ததை காரணமாக காட்டி அதிக இடங்களை கோரியுள்ளது. இந்த கோரிக்கை ஸ்டாலினுக்கு சம்மதமாக இல்லை என்றும் அவர் அதில் திருப்தி இல்லாமல் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. இரண்டாவது, தேர்தலில் வெற்றி பெற்றால் அதிகாரப்பூர்வ பங்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை. அதாவது திமுக அரசு அமைந்தால் அமைச்சரவை மற்றும் நிர்வாகத்தில் காங்கிரசுக்கு முக்கிய பங்கீடு வழங்கப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினார்கள். இந்த கோரிக்கை திமுக கூட்டணியை விட்டு TVK கூட்டணிக்கு செல்லும் வாய்ப்பை மறைமுகமாக காட்டும் வகையில் இருந்ததாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. சோடங்கரின் இந்த கோரிக்கைகள் ஸ்டாலினை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் எந்த உறுதியையும் வழங்காமல் திமுக தொகுதி பங்கீட்டு குழு அமைத்த பிறகு மட்டுமே பேச்சுவார்த்தை தொடங்கும் என மட்டுமே தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் பொதுவெளியில் இது அறிமுக கூட்டம் மட்டும் என்று கூறினாலும் பின்னணி விவரங்கள் இது முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் சந்திப்பு என்பதை காட்டுகின்றன. திமுக கூட்டணியில் தொடர்வதா அல்லது TVK கூட்டணியை நோக்கி நகர்வதா என்ற கேள்வி இன்னும் பதிலின்றி உள்ளது. வரும் வாரங்களில் இந்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமாகி தமிழகத்தின் மிகப்பெரிய கூட்டணியின் எதிர்கால திசை தீர்மானிக்கப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.